இன்றைய தியான வார்த்தை ஏசாயா 40ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம். கர்த்தருக்குக் காத்திருக்கிறவர்களோ புதுப்பெலன் அடைந்து, கழுகுகளைப் போலச் செட்டைகளை அடித்து எழும்புவார்கள், அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள். Isaiah chapter 40, verse 31. But they who wait for the Lord shall renew their strength; they shall mount up with wings like eagles, they shall run and not be weary, they shall walk and not faint. இயேசு கிறிஸ்து உங்களோடு இன்றும் என்றுமிருப்பாராக. ஆமென்.